Jallikattu Jallikattu.
தற்சமயத்திலே மாடு வர்றதுக்கு வாடி வாசல வெளியே விடுங்க. தற்சமயத்திலே ஆறாவது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டுள்ள காலை மதுரை மாநகர் வெள்ளலூர் நாடு சிடிஎன் சுப்பிரமணியபுரம் சிடிஎன் திருப்பதி தேவரவர் தோரணை காலனே வாடி வாசல வெளியே விடுங்க. டாட்டாய்சி மாடு வர்றதுக்கு வெளியே விடுங்க. இதோ ஆடு களத்தை அலங்கரிப்பதற்காக சாமியை பதம் வைத்து பதத்தை கிளை வைத்து கிளையில் வலு வைத்து வலுவில் வா வைத்து கண்ணில் வெறி வைத்து கொம்பில் வதம் வைத்து ஒருவர் சுடரேற்றி ஐவர் துணை போற்றி இருவர் கரம் பற்றி கால்கள் தரையதிர கண்கள் ஒளி சிதற உன்னை தொடுவோர் மெய்கதற ஆடுவோர் சிகை உதிர சந்தன உடல் மணக்க நெற்றி பறி ஜொலிக்க திலகம் திமிழ் நிறக்க கட்டு தரையில் பசுவின் ஏக்க குரலால் காளையின் வீரியம் தான் குறைந்தாலும் பருத்தி விதைகளால் உடலை விருத்தி செய்து ஏறு பூட்டி வலுவேத்தி நடை போற்று அளவாக்கி பெயர் பெற்ற தன் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட. அண்ணே மாட்டோட அஞ்சு நபர் வாங்கண்ணே. மதுரை மாவட்ட வெள்ளலூர் நாடு சுப்பிரமணியபுரம் சிடிஎன் திருப்பதி தேவரவல் தோரணை காலை. அண்ணே விழா கமிட்டி தாமதப்படுத்தாதீங்க.
அண்ணே டைம் இல்லண்ணே, அண்ணே விடுங்கண்ணே, மாட்டோட விடுங்கண்ணே.
மதுரை மாவட்டம் மேலூர் வட்டம் தும்பைப்பட்டி அதிரா மாட்டிட உரிமையாளர் விழா குழு சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். அண்ணே டீம் ஊமச்சி குளம் வந்தாச்சா? Okay, your time start now. Madurai மாவட்டம் சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த தமிழர்களுடைய ஐம்பெரும் காப்பியங்களின் முதற் காப்பியமான சிலப்பதிகாரத்தினுடைய தலைவியும் தன் கார் சிலம்பை கத்தியாக்கி கலட்டிய புரட்சிக்காரி கற்புக்கரசி கண்ணகி வாழ்ந்த மண்ணாம் கடச்சநேந்தல் மண்ணிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற முதலாம் ஆண்டு வரலாற்று சிறப்புமிக்க வடமஞ்சி வெட்டு நிகழ்ச்சியிலே தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை வெள்ளலூர் நாடு சிடிஎன் திருப்பதி தேவரவது தோரணை காளை.
மதுரை மாவட்டம் அந்த காலையினை அடக்கிய தீர்வமான ஒரே நோக்கத்தோடு
இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சிக்கு அழைப்புதலை ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்துள்ள மதுரை மாவட்டம் வலசை அன்பு அண்ணன் கார்த்திக் ராயர் அவர்கள் விழா குழு சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு.
அழைப்பு ஏற்று சிறப்போடு வருகை தந்து கொண்டிருக்கக்கூடிய அனைத்து மாட்டிற்கும் வெள்ளி நாணயம் வழங்கி சிறப்பிப்பவர் சின்னப்பட்டி கழுகு முனீஸ்வரர் கோவில் பூசாரி. அனைத்து மாட்டிற்கும் வெள்ளி நாணயம் வழங்கி சிறப்பிப்பவர் சின்னப்பட்டி கழுகு முனீஸ்வரர் கோவில் பூசாரி அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றது.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு சிடிஎன்
திருப்பதி தேவர் அவரது தோரணை காலை.
அந்த காலையினை அடக்கிய தீர்வமான ஒரே நோக்கத்தோடு
மதுரை மாவட்ட ஊமச்சிகுளம் சி எஸ் கே சுடலை முனியாண்டி சுவாமி குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு பெறுவதற்கு காலைக்கும் சிறந்த காலை
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியில களமிறக்கப்பட வேண்டிய காலை மேலூர் மில்கேட் சிங்கம்மாள் கோவில் காலை.
மதுரை மாவட்டம் அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக புதுக்கோட்டை மாவட்டம்
வடவாளம் கலியுக மெய் ஐயனார் குழு வீரர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடி வாசலை தயார் நிலையில் இருக்குமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
அதற்கு அடுத்தபடியாக உத்தங்குடி கிருஷ்ண கோனார் அவரது கருடன் காளை. அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக சேரும் சிறுகுடி நாடு கே புதூர் அரிமலை.
இது இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஆச்சாம்பட்டி தேவேந்திர குல வேளாள இளைஞரணி தளபதி நெல்லை புத்தக புரட்சியாளர் கிங் தீபக் ராஜா அவர்கள் சார்பாக சிறப்பு பரிசு நூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. ஆத்துணை சிறப்பு பரிசுகளை விழா குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை ஒன்றல்ல ஏழாயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி ஏழை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை.
எங்களது அழைப்பில் ஏற்று வருகை தந்துள்ள அன்பு அண்ணன் பைனான்ஸ் பாலா அவர்களை விழா கமிட்டி சார்பாக வருக வருக வரவேற்றுகின்றார்கள்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு
சிடிஎன் திருப்பதி தேவர் அவரது தோரணை காலை.
அந்த காலையினை அடக்கிய தீர்வம் என ஒரே நோக்கத்தோடு இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் வாஞ்சிப்பட்டி பிரின்ஸ் பிரதர்ஸ் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
சார்
இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சிக்கு அழைப்புதலை ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்துள்ள மதுரை மாவட்ட தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்துடைய மதுரை மாவட்ட துணை செயலாளர் வலசை கார்த்திகாய் அவர்களுக்கு விழா குழு சார்பாக மனமார நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றோம்.
சார் போலீஸ் சார், ஒரே ஒரு ஆள் போலீஸ் மட்டும் இல்லைங்க, மேல வாங்கண்ணே. ஒரே ஒரு ஆள் காவல்துறை அதிகாரி ஒரே ஒரு ஆள் மட்டும்.
காவல்துறை அதிகாரிங்க வாங்க சார், விழா மேடை. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள்
ஸ்டேஜ்ல வெளியே போயிருங்க அண்ணே, ஸ்டேஜ்ல பேசல உள்ள வெளியே போயிருங்க. நாங்க மாடு போடுறதே மாடு, சரிங்களா? நீங்களாம் வந்து எதுவும் பண்ணாதீங்க. பாக்கு வைக்கும் போது எல்லாரும் இது பண்ணிட்டு தான் இருக்கான். கொஞ்சம் வாங்க, இந்த ஸ்டேஜ்ல காவல ஒழுங்கிங்க.
அண்ணே அண்ணே ஸ்டேஜில்
ஸ்டேஜுக்கு முன்னாடி எதுக்கு நிக்கிறீங்க?
கீழே சொல்லுங்க, கத்த முடியாதுயா. நாங்க ஒரு நாள்
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசுத்தோடு சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருநீர் நாயகனா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
ஐயா தந்த வீரமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த காலை களம் அமைத்து விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது.
மாட்டுக்குடி வீரர்களே, மாட்டின் உரிமையாளர்களே, காலை களம் அவுக்கப்படப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவேற்றி விட்டன.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசுத்தவனை சிறப்பு பரிசனை எட்டி பறித்திட காலையின் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா.
அப்ப
இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சிக்கு அழைப்புதலை ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்துள்ள
வலசை கார்த்திக் ராயரன் அவர்களை வருக வருக என அன்போடு வரவேற்கிறோம்.
இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சிக்கு அழைப்புதலை ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்துள்ள தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தினுடைய நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்கள்.
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா,
அப்ப உட்காரக்கூடாது, அடுத்த தவறு இண்டிவிஜுவலா உட்காரக்கூடாது.
கட்டுடர் வேணியா,
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தேடி சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
ஸ்டேஜுக்கு முன்னாடி கூட்டம் போடுறாங்க தமிழரசன் அண்ணே, இங்க வந்துருங்க, ஓரமா வந்துருங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தேடி சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
ரொம்ப மீதியா இருக்கு. ஜோரா சீனியர்கள் கைதட்டு வீரர்களை படுத்துங்கள் உங்களது கரகோசை.
உற்சாகம். காலை வேளையிலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே மனம் மகிழும் ஆட்டம்,
மாலை நேர பொழுதினிலே மனதிற்கு இனிமையான ஆட்டா, அதுதான் வட மஞ்சு விரட்டா.
மஞ்சு விரட்டு.
நெஞ்சுக்குள் மனம் அணைக்கின்றது.
இந்த கடச்சிறந்த மண்ணிலே காலையும் சில்லு சில்லுக்குது.
கற்புக்கரசி கண்ணகி வாழ்ந்த மண்ணாம் கடச்சனேந்தல் மண்ணிலே காலையும் சிலு சிலிர்க்கின்றது. சிலு சிலிர்க்கின்ற ஒற்றை காளையா,
சில்லுப்பு மிக்க ஒன்பது வீரர்களா,
துட்டிப்பான காளையா, இன்றைய வீரம் அந்த வரலாறு பதிப்பதற்கு ஒரு காளையா,
துடிப்பு மிக்க வீரர்களா? நாளைய வரலாறு. ஒன்பது வீரர்களா, நாளைய வரலாறு.
இன்றைய வீரம் சீட்டி அடியுங்கள், உங்களது கரகோசை
கை தட்டுங்க, வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசு நிலை நாட்டிட
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா.
மாட்டுமுட்டி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
அண்ணே முன்னாடி நிக்கிறேன், ஸ்டேஜுக்கு முன்னாடி நிக்கிறேன்னு பின்னாடி வந்துருங்க. கோச்சுக்கிறாரு விழா கமிட்டி நீங்களே பின்னாடி வந்துருங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசை எட்டி பறித்திட காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியில் களமிறக்கப்பட வேண்டிய காலை மதுரை மாவட்டம் மேலூர் மில்கேட் சிங்கம்மா கோவில் காலை.
அந்த காலையை எதிர்கொள்வதற்காக புதுக்கோட்டை மாவட்டம்
வடவாளம் கலியுக மெய் ஐயனார் குழு வீரர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடி வாசல் தயார் நிலையில் இருக்குமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
தற்சமயத்திலே ஆட்டுக்களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம் செந்தமிழ் வளர்த்து சிந்து கவிபாடு மதுரை மாநகருக்கு பெருமை சேர்த்திட சிடிஎன் திருப்பதி மாட்டு மேல தவக்கூடாது, மாட்டு திமிழ் அடைஞ்சுக்கு மாட்டு மேல தவக்கூடாது.
வெள்ளலூர் நாடு.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு சிறப்பு பரிசை எட்டி பறித்திட காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காளையா, இன்றைய வீரம் அந்த வரலாறு பதிக்க போவது ஒரு காளையா.
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா? நாளைய வரலாறு. ஒன்பது வீரர்களா,
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள்,
வீரர்களை உற்சாகப்படுத்துங்க,
சீட்டி கை தட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள்,
வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க.
சீட்டி கை தட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாக மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க. நடந்து முடிந்த சுற்றில் மதுரை மாவட்டம் ஊமச்சி குளம் சி எஸ் கே சுடலை முனியாண்டி சுவாமி குழு வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.